மங்கள விநாயகரை மனதார வணங்கி, மகத்தான துர்காதேவி அம்மன் பாதம் தொட்டு, அன்னை மாதாவின் அருளாசி பெற்று, எங்கும் இன்பம் பொங்குக என வணங்கி, சங்கம் வளர்த்த தமிழே போற்றி, செந்நாப் புலவர் நாவில் எந்நாளும் இனிக்கின்ற தாய்த்தமிழை வணங்கி, தாயக வேந்தர்கள் மாவீரர்களின் பொற்பாதம் பணிந்து, மரியன்னைக்கு மகுடம் சூட்டும் நீ வாழ நான் என்ற நூல் வெளியீட்டுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்புறவுகளையும் வணக்கம் சொல்லி கைகோர்த்து வரவேற்கின்றோம். வருக, வருக, வருக. அத்தோடு நூல் வெளியீட்டாளர் திரு jerad ஜெயராசிங்கம் அவர்களுக்கும் எனது வாழ்த்தை சொல்லி, ஆசியுரை வழங்க வந்திருக்கும் மதிப்பிற்குரிய ராம சசிதர குருக்கள் ஐயா அவர்களையும் பெருமையோடு வரவேற்றுக் கொள்கின்றோம். மூத்த ஊடகவியலாளர், எழுத்தாளர் திரு கனகரவி அவர்களையும் பேரன்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம். சிறப்புரையாற்ற வந்திருக்கும் டாக்டர் திரு கல்லாறு சதீஷ் அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்நூலிற்கான அறிமுக உரையை ஆற்ற வந்திருக்கும் சோதரி முனைவர் திருமதி வர்ணிகா சிவராசா அவர்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஆசிரியர் திரு பூ அசோக் லூயிஸ் அவர்களையும் வரவேற்றுக் கொள்கின்றோம். நூலின் ஆய்வுரையை மேற்கொள்ளும் எழுத்தாளர், சிறந்த அறிவிப்பாளர், கவிஞர் திரு இணுவையூர் மயூரன், அன்பு தம்பி இவரையும் அகமகிழ்ந்து வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்றைய காலத்தின் தேசத்தின் வெளிப்பாடுகளை உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்தி மக்கள் மனதை தொடுகின்ற அறிவிப்பாளர் கவிஞன் திரு கவிதரன் தம்பியையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். எம் தேசத்து குயில்களாக எழுச்சி குயில் விருதினை பெற்ற செல்வி கனிஷா பாலகுமார், செல்வி தரணிகா திலீபன் அவர்களையும் தோள் தாங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். இன்றைய நிகழ்வை சிறப்பிக்கும் வரவேற்பு நடனத்தை வழங்கிய திருமதி ஸ்டெபானி மரீனா அவர்களையும் அன்பு கை கொடுத்து வரவேற்று மகிழ்கின்றோம். இந்நூல் வெளியீட்டாளர் திருமதி jerad ஜெயராசிங்கம் தர்மினி அவர்களின் சார்பாக அனைவரையும் உளமார வரவேற்று வணங்கி மகிழ்கின்றோம். இந்நிகழ்விற்கான படத்தொகுப்பினை வழங்குகின்ற திரு சுரேஷ், திரு ரவி அவர்களையும் வரவேற்று மகிழ்கின்றோம். ஒலி அமைப்பினை மேற்கொள்ளும் திரு பிரேம் அவர்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். எமது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் வருக வருக என்று கூறி வரவேற்றுக் கொள்கின்றோம். இதில் யாரையாவது தவறவிட்டிருந்தால் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புடன் ஜெராட்டிற்காக இரண்டு வரி. மாதாவின் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாய் அன்போடு உன்னை உன் நிழலாகத் தொடருவேன், உன்னை என்றும் வாழ்த்திக் கொண்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.